தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான் பாண்டியனுடன் திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களுடன் திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை தொடர்ந்து பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் குறிப்பிட்ட அளவு வசிக்கின்றனர். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புறக்கணித்துவிட்டு யாரும் தென் மாவட்டத்தில் அரசியல் செய்ய முடியாது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் வாக்கு வங்கியாக ஜான் பாண்டியன் திகழ்கிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. ஆக ஜான் பாண்டியன் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வர திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை முயற்சித்து வருகின்றன. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தார். மதுரை விமான நிலையம் பெயர் சூட்டல் பிரச்சினை காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஜான் பாண்டியன் விலகினார். தேர்தலின் பொழுது யாருடன் கூட்டணி அமைப்பது என்று முடிவு செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக தரப்பிலிருந்து ஜான் பாண்டியன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். திமுக தரப்பிலிருந்தும் ஜான் பாண்டியன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வர இந்த மூன்று கட்சிகளும் முயற்சித்து வருகின்றன. ஜான் பாண்டியன் அவர்கள் தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக தங்களுடைய கட்சி நிர்வாகிகளுடன் தீவிரமாக ஆலோசித்து வருகிறார். இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. 3 முதல் 5 தொகுதிகள் வரை ஜான் பாண்டியன் அவர்களுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் 3 மாத கால அவகாசம் உள்ளது. எந்த கூட்டணியில் ஜான் பாண்டியன் இணைகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.